நடிகர் manikandan இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து குணச்சித்திர கேரக்டரில் நடித்து இயக்குனர் அவதாரத்துக்காக பல படங்களை உதவி இயக்குநராக பணிபுரிந்து இப்போ வந்து ஹீரோவாகி தொடர்ந்து Jai Bhim, good night, lover இப்படி மூன்று வெற்றி படங்களை கொடுத்து ஹாட்ரிக் அடிச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு மணிகண்டனுக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டம் வந்தாச்சு. இப்போது மணிகண்டனை பற்றி நம்ம விஜய் சேதுபதிகள் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த பல பேர் தெரிஞ்சுக்க ஆர்வப்பட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட manikandan விஜய் சேதுபதியோட அடுத்த வெர்ஷன், இன்னும் சொல்ல போனால் அவருடைய தம்பி மாதிரி அப்படிங்கிற விஷயந்தான் எல்லோருக்குமே அழுத்தம் திருத்தமாக மனசில் பதிஞ்சிருக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிட்ட மணிகண்டனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு மனுஷன் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, manikandan எனக்கு வந்து பழக்கமானது காதலும் கடந்து போகும் படத்தில் தான். அப்போ தான் வந்து என் கூட நடிக்கிற பையன் நடித்தான். அப்போவே பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப நல்ல பையன், நிறையா புக்ஸ் எல்லாம் படிப்பான். இன்னும் சொல்லப்போனால் vikram vedha படத்துக்கு டயலாக் அவன் தான் அந்த ஒரு சின்ன டயலாக்குக்காக அவ்வளவு மெனக்கெடுவான். அதே மாதிரி இப்போ நான் வந்து ஒரு படம் நடிச்சிருக்கேன், அந்த படத்துக்கு நான் இன்னும் டப்பிங் பேசலை, ஆனால் அந்த படத்தை இமீடியட்டாக சென்சார் பண்ணியாகணும் அப்படிங்கும்போது எனக்கு பதிலாக அவன் தான் எனக்கு வந்து டப்பிங் பண்ணுவான், என் வாய்ஸில் அவன் பேசுவான். ஸோ இப்படி பல உதாரணங்கள் இருக்குது. அவரும் நானும் க்ளோஸ் தான். அது மட்டும் கிடையாது, அவன் ஹீரோவாக ஜெயிச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நடிகன் பாருங்கள், மிமிக்ரி பண்ணுறான், டப்பிங் பேசுகிறான், நல்ல கலையான முகம் இருக்குது, அவன் கோவப்பட்டால் அவ்வளவு இயல்பாக இருக்குது, டைரக்ஷனும் பண்ண போகிறான், டயலாக் எழுதுவான், இப்படி பல திறமைகள் இருக்க ஒரு பன்முக கலைஞனாக தான் மணிகண்டனை பார்க்குறேன். அவன் அப்படி தான் வளர்றான். இப்போ சொல்கிறேன், அதாவது manikandan இப்படியெல்லாம் வெற்றி படங்கள் கொடுப்பானா அப்படிங்கிற பேர் நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க. ஆனால் நான் சொல்கிறவங்களுக்கு manikandan இன்னும் பல ஆச்சரியங்களை இந்த தமிழ் சினிமாவில் நிகழ்த்துவான். அதற்குரிய எல்லா திறமைகளும் எல்லா தகுதிகளும் அவனுக்கு இருக்குது அப்படின்னு விஜய் சேதுபதிகள் மணிகண்டனை வந்து புகழ்ந்திருக்காரு, வாழ்த்தியிருக்காரு.